திருச்சிற்றம்பலம். ஓம் விக்னேஸ்வராய நமக. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பி. சுசீலா அவரது ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். கவிக்குயில், கான சரஸ்வதி, கான கோகிலா, தென்னிந்தியாவின் இசை அரசி, இப்படி பல்வேறு பட்டங்களை பெற்றவர். இசைக்குயில் என்ற பட்டத்தை பெற்றவர். அதுவும் அதோடு பத்ம விபூஷன் என்ற உயரிய விருதை பெற்றவர். கின்னஸ் சாதனை புரிந்தவர். இருபத்தி ஏழாயிரம் பாடல்கள் வரை பல்வேறு மொழிகளில், இந்திய மொழிகளில் பாடியுள்ளார். அதோடு அதிகமான மொழிகளிலே இருபத்தேழாயிரம் பாடல்கள் வரை பாடி அதிக பாடல்கள் பாடிய இந்திய பின்னணி பாடகர் என்ற கின்னஸ் சாதனையையும் படைத்திருக்கிறார். இப்படி ஏராளமான சிறப்புகளுக்கு உரியவர். ஒரு பெரிய அறநிலைய டெஸ்ட் ட்ரஸ்ட்டை அற அமைத்து அதன் மூலம் ஏராளமான தான தர்ம பணிகளை செய்து வருகின்ற அற்புதமான ஒரு பின்னணி பாடகர். இவருடைய ஜாதகம், இவர் வந்து மகர லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டிலே சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆறாவது இடத்திலே கேது பகவானும் சந்திர பகவானும் இருக்கின்றார்கள். மிதுன ராசி, மிருகசிரீச நட்சத்திரம். சுக்கிரன் ஒன்பதிலே இருக்கிறார், நீசம் பெற்றிருக்கிறார். ஆனால் புதனோடு பரிவர்த்தனை பெற்றதனாலே நீச நிலையிலிருந்து சற்று உயர்ந்து நீசபங்கம் அடைந்திருக்கிறார். சூரியனும் இந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் புதன் சுக்கிரன் சூழ் இருப்பதனாலே இந்த பரிவர்த்தனை பெற்ற கிரக வீட்டின் வீடு துலாம் வீடாக இருப்பதனாலே அந்த அன்றைக்கு சூரியனும் உயர்ந்த ஒரு கதியை பெறுகிறார். பரிவர்த்தனை பெற்றிருப்பதனாலே நீச நிலையிலிருந்து உயர்ந்து காணப்படுகிறார். அடுத்து வியாழன் மூன்றாம் அதிபதி பதினொன்றாவிலிருந்து பதினொன்றிலிருந்து தன்னுடைய மூன்றாம் வீட்டை செல்வாக்கு ஸ்தானத்தை பார்க்கிறார். ராகு பகவான் பனிரெண்டில் இருக்கிறார். செவ்வாய் பனிரெண்டில் இருக்கிறார். அவர் மகர லக்கணத்திற்கு பாதகாதிபதி, கொடியவர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று இந்த பனிரெண்டாவது வீட்டிலே இருப்பதனாலே அவர் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார். பொதுவாக ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு இவைகள் மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்வார்கள். அந்த வீட்டிலே இருக்கின்ற கிரகங்கள் எதிர் கிரகங்களாக இருந்தால் நல்லதை செய்யும். அப்படி பார்க்கும் பொழுது செவ்வாய் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார் பாதகாதிபதி என்பதனாலே. அப்படி லக்னாதிபதி சனி பகவான் ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். ரெண்டாவது இடம் வாக்குஸ்தானம். அப்போ வாக்கு வைத்து பிழைக்க வேண்டும். அதாவது தன்னுடைய குரல் வலிமையினாலே பிழைக்க வேண்டும். இப்போ பெரிய லாயர், அப்புறம் இப்போ ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், இன்னும் பெரிய பெரிய அதாவது இந்த மீடியேட்டர் என்று சொல்வார்கள். தன்னுடைய வாக்கு திறமையினாலே இந்த புரோக்கர் தொழில் எல்லாம் பெரிய சிலர் வந்து ரொம்ப உயர்ந்த அளவில் சம்பாத்தியம் பண்ணுவாங்க, மீடியேட்டர்ஸ். இப்படி வாக்கு வச்சு பிழைக்கக்கூடிய தன்னுடைய பேச்சாற்றல், அரசியல் பேச்சாளர்கள், அந்த பேச்சு திறமையினாலே தன்னை வளர்த்து கொள்கின்ற ஆற்றல் எல்லாம் இந்த ரெண்டாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கும் பொழுது கிடைக்கும். அதில் ரெண்டாம் அதிபதி ரெண்டிலேயே சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். அது மூல திரிகோண வீடு. அப்போ பலம் ரொம்ப கூடும். அப்போ இவர் வந்து தன்னுடைய பேச்சா, அதாவது இவர் வந்து இசையாற்றல், குரலில் வந்து இசையை பயன்படுத்தி என்ன செய்து விட்டார், உலக புகழ் அடைந்து விட்டார், உலக சாதனை படைத்து விட்டார். அப்படி மிகச் சிறப்பான முறையிலே அந்த சனீஸ்வர பகவான் மிக அற்புதமான யோகத்தை கொடுத்திருக்கிறார். அடுத்து சுக்கிரன் கலைக்கிரகம் நீசம் பெற்றாலும் கூட பரிவர்த்தனை அடைந்ததினாலே அவர் வந்து ஆறு ஒன்பது குடையவராக ஆகிறார். புதனே அங்கே தொழில் ஸ்தானாதிபதியாக பொறுப்பெடுக்கிறார். ஐந்து பத்து குடையவனாக வந்து அங்கே வந்து வலிமை பெறுகிறார். ஒரு வகையான குழப்பமான முறையிலே இந்த கிரகங்கள் இருந்தாலும் கூட வலிமை பெற்று காணப்படுகின்றன. இந்த பரிவர்த்தனை மூலமாக இந்த சுக்கிரனும் சூரியனும் வலிமை பெற்றிருக்கிறார், புதனும் சற்று வலிமை பெற்றிருக்கிறார். இப்படி பல சூழ்நிலைகள் காணப்படுகிறது. அப்படி இவருடைய வாழ்க்கையானது அப்படி மிக அதேமாதிரி ஏழாம் அதிபதி ஆறிலே மறைந்தது, இதெல்லாம் அனுபவத்தில் சரியாக இருக்குது. அப்படி இவருடைய ஜாதகமானது அற்புதமான ஜாதகம், புகழ் நிறைந்த ஜாதகம். அதாவது அந்த மூன்றாம் அதிபதி தான் செல்வாக்கை அதிகமாக்குவார். அந்த வகையிலே அவர் பதினொன்றிலே இருந்து தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். அந்த மூன்றாம் வீட்டிற்கு அவர் வந்து ஒன்பதாவது ஸ்தானத்திலே இருக்கிறார். இப்படி மூன்றாம் வீட்டிற்கும் மறையாமல் தன்னுடைய வீட்டையும் வியாழன் பார்ப்பதனாலே மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றிருக்கிறார். இவருடைய பாடல்களை கமெண்ட் பாக்ஸில் லிங்காக கொடுத்திருக்கிறேன், கேட்டு மகிழுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.